இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க அனைவருக்குமே. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் புதன் பகவானே ஆளக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றக்கூடிய நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது பிறந்திருக்கு. இதில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெருக்க பெற போறீங்க, மேலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை குறித்து தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைந்து சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டானது பிறக்க போகிறதுங்க. மேலுமே சூரியனின் நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறந்திருக்கு. பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் தான் சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆண்டாக, கஷ்டங்கள் ஒரு தீரும் ஆண்டாக இந்த ஆண்டானது அமைய போகிறது. சொந்த தொழில் தொடங்குவோரோட எண்ணிக்கையானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகரிக்கும். நாடெங்குமே பாதுகாப்பு உணர்வு அதிகமாகி கொண்டே போகும் ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மக்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. மருத்துவத்துறை அற்புதமாக வளரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மிதுன ராசி நேயர்களோட குணாதிசயம் பார்ப்போங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட இந்த மிதுன ராசிக்காரர்கள் இரட்டைத்தன்மையுடன் மனதில் நல் நிலைத்தன்மை இல்லாமல் அடிக்கடி இடம் மாற விரும்புவாங்க. சுதந்திரமாக சிந்திப்பாங்க. மேலுமே புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. நகைச்சுவை உணர்வானது உங்களுக்கு அதிகன்னே சொல்லலாம். மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே சில சமயங்களில் முடிவெடுப்பதில் மட்டும் கொஞ்சம் தாமதமாக இருப்பாங்க. இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மிதுன ராசி நண்பர்கள். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்க போகிறோங்க. திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி, டிசம்பர் மூ ஐந்தாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிய இரண்டு பயிற்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வர போறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போக போகிறாரு. அந்த வகையில் இந்த புத்தாண்டில் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், மூணாம் இடத்துல கேது பகவான். ராசியிலேயே மே மாதம் இறுதி வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி ஆண்டு முழுவதுமே இருப்பாருங்க. பத்துல சனி இருக்கிறதுனால பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது கிடைக்கும்.
ஸோ இப்படி உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இதனால் கிடைக்கக்கூடிய யோகங்களை பார்ப்போங்க. வீடு நிலம் வாங்கும் யோகமானது நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே இந்த நிலம் வீடு இது எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பானது உங்களுக்கு ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே தங்கத்திலையும் நிலத்திலையும் முதலீடு செய்யுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு செம்மையாக இருக்கும். தொழிலில் லாபமே அதிகரிக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களோட அப்பாவின் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளிநாடு தொடர்பு மூலமாக சில ஆதாயங்கள் லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு இடமாற்றம் ஏற்படும். கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல இடமாற்றமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே பொருள் வாங்கி விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்ல லாபமே கிடைக்க போகுது. மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க பேச்சுவார்த்தைகளில். அதே மாதிரி உடன் பிறந்தவங்க உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம், வேலை மாற்றம், தொழிலில் மாற்றம் ஏற்படும். இடம் விற்பனையாகும். சகோதர உறவுகளில் சிறு கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புமே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசியில் குரு பகவான் இருக்கிறதுனால அதிக பொறுப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு குடும்பத்தில் நிறைவேறும். மேலுமே புத்திர பாக்கியம் ஏற்படுங்க. குழந்தைகளால் அனுகூலம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட நீங்கள் சுற்றுலா செல்லும் வாய்ப்புமே ஏற்படும். அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டானது உங்களுக்கு நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. மேலுமே தொடர்ந்து இறை வழிபாடு இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ ஆறாம் ஆண்டோட தொடக்கத்தில் பார்த்தீங்களா கிரக நிலைகள் திருக்கணிதம் மற்றும் வாக்கிய முறைகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபம் அதிகரிக்கும். தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. குரு பகவான் ஜூன் ஒன்று முதல் ராசியை விட்டு விலகுறதுனால பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது. மேலுமே கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். புது எண்ணங்களால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே அனுபவ அறிவுக்கு முக்கியத்துவம் தரும் அன்பர்கள் நீங்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். எளியவங்களுக்கு நேசக்கரம் நீட்டுபவங்க. உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டானது பிறப்பதனால ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். சுப விரயம் ஏற்படுங்க. குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இனி எதுலையுமே உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஆதி பராசக்தியை வழிபடலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மிதுன ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு குணம் படைத்தவங்க. நன்றி மறவாத குணமும் நலிந்தோருக்கு நல்லதே செய்யும் உள்ளமும் கொண்ட நீங்கள் ஏட்டறிவை விட படி பட்டறிவு அதிகம் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் ராசியில் ஆங்கில புத்தாண்டு பிறந்துக்கிறதுனால பண விரயம், வீண் அலைச்சல் என அடுக்கடுக்காக வந்தால் கூட அது எல்லாமே நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு சமாளித்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வீங்க. இனி ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்கள் நீ நீ நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும். குழந்தை பாக்கியமானது ஏற்படுங்க. அதே மாதிரி குழந்தைகளால் சில சமயங்களில் பிடிவாதமாக நடந்து கொள்வாங்க. அவங்களால மன உளைச்சல் வந்து போகும். அவங்களோட நட்பு வட்டத்தை கண்காணிங்க அப்பப்போ. அதே மாதிரி நீங்கள் இருந்தால் கூட நீங்கள் உயர்கல்வி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே ஜென்ம குருவாக நிற்கிறதுனால வருங்காலத்தை பற்றிய பயம் மனதை உங்களுக்கு வாட்டும். அதே மாதிரி முடிவெடுப்பதிலையுமே கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். அதே மாதிரி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு செல்றதுனால திடீர் பணவரவு ஏற்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு, மனை இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்களுமே உங்களுக்கு காத்திருக்குங்க. வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு மூணாம் வீட்டுக்கு செல்வதனால தம்பதிக்குள்ள விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களோட ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதனால பூர்வீக சொத்து பிரச்சனைகளானது இந்த காலகட்டத்தை தலை தூக்கும். திறமையான வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை செஞ்சு கொள்வது ரொம்ப நல்லது. சில பேர்த்துக்கு சொந்த வீடு மனை வாங்குவதில் இந்த காலகட்டத்தில் அலைச்சல் ஏற்படும். மேலுமே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் வாங்கிடுவீங்க. வருடம் முழுவதுமே சனி பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிற்கிறதுனால நிர்வாக திறமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். கோயில் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவீங்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த மிதுன ராசியானது மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தாங்க. புதன் கிரகத்தால் ஆளப்படும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்திற்கும் பேச்சாற்றலுக்கும் பெயர் பெற்றவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவங்களை அனுசரித்து செல்லும் நல்ல ஒரு குணமும் விட்டு கொடுக்கும் ஒரு மனப்பான்மையும் அதிகமுள்ள இந்த மிதுன ராசி நேயர்களே அனைவராலுமே அதிகம் விரும்பப்படக்கூடிய ஒரு ராசியாக தான் இந்த ராசியானது இருக்குது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நிறைய பலன்கள் யோகமாக இருக்குது. இந்த ஆண்டு தங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பல பேருமே பல கற்பனையோட புது ஒரு புது வருடமாக இனிமையான ஆண்டாக அமையணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அதே மாதிரி தான் இந்த பதிவில் பார்த்திங்களா, மிதுன ராசி நேயர்களுக்கு புத்தாண்டோட வியாபாரம், குடும்பம், குழந்தைகள், பணம் வரவு, உடல் நலம், இது எல்லா அனைத்திலுமே இந்த எப்படி அமைஞ்சிருக்கு, சூழல்களை நம்ம எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களால் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஆண்டு புதிய முயற்சிகளை எல்லாமே நீங்கள் தொடங்குவதற்கு முன்னாடி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். கவனமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் செய்கிறது ரொம்ப நல்லது. இருந்தால் கூட அனுபவம் வாய்ந்த மூத்த நபர்களோட ஆலோசனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனோட பெயர்ச்சி உங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. கிரக இயக்கங்கள் காரணமாக நீங்கள் சில குறிப்பிடத்தக்க பொறுப்புகளை எல்லாமே ஏற்றுக்கொள்வீங்க. அதை உங்களோட புத்தி கூர்மையால் வெற்றிகரமாக நிறைவேற்றும் ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டானது உங்களுக்கு அமைய போகிறதுங்க. மேலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆண்டு பயணங்களையும் மேற்கொள்வீங்க. இந்த பயணங்களால் உங்களுக்கு சாதகமான நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஆண்டு மிதுனராசி நேயர்களுக்கு திருப்திகரமான ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க. ஜோதிட கணக்கீடுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட ஆரம்பம் ஆரம்பம் ஆரோக்கியத்திற்கு அதிகம் சாதகமாக இருக்காது. குரு உங்களோட ஆரோக்கியத்தை நிர்வகிக்க பலத்தை உங்களுக்கு வழங்குவாருங்க. இருந்தால் கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே புதனோட பெயர்ச்சி உடல் மற்றும் மன பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. மனம் அமைதியற்று உணர்ச்சிகளில் உற்சாகம் ஏற்ற இறக்கங்களுடனும் காணப்படும். பலவித எண்ணங்களால் அமைதியின்மை ஏற்படக்கூடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. Thank you.